Hi friends, welcome to Abiakil channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மார்கழி மாதம்தாங்க, நான்காம் நாளுங்க இன்றைக்கி. நான் பிரம்மபுகத்துலேயே எழுந்திரிச்சு அக ரெண்டு வா நிலவாசலில் ரெண்டு அகல் விளக்கு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க ஏற்றிட்டுங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கும் போய் மனசு விநாயகரை குளிர் வச்சுட்டு அங்கேயும் அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார சாமி கும்பிட்டு வரேங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நினைத்த காரியம் நிறைவேறுங்க. நினைத்த காரியம் நிறைவேறுங்க. பிரம்மபுகத்தில் எந்திரிச்சு தண்ணி ஊற்றிட்டு பூஜை அறையில் சாமிக்கு விளக்கு பற்றி வச்சிங்கனாவே நினச்ச காரியம் நிறைவேறுங்க. மனசார வேண்டிக்கோங்க விநாயகரை. செஞ்சு பாருங்கள் friends. Please subscribe my channel. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். பாய்.